இந்த ரைடெல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் இடி ரைடு தான் சிறப்பா இருக்கும்னா இன்கம் டாக்ஸ் ரைட கலச்சி விட்டுலாம் இடி ரைடு எங்கெங்கே பிஜேபி போட்டிருக்கோ அங்கெங்கே பணம் வாங்கியிருக்கா இல்ல ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல அனுப்பிட்டா எங்கெங்கெல்லாம் நாடங்களும் தமிழ்நாடு மட்டும் இல்ல தம்பி எங்கெங்கே இடி ரைடு போயிருக்கோ அங்க எல்லாம் காசு வாங்கிருக்கு அது அது இன்கம் டாக்ஸ்னா அது அவ்வளவு சரியா வசூல் வரல அதனால அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு கொண்டு வந்து

இந்த ரைடு எல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ரோட்ல போனீங்கன்னா சாலையில போனீங்கன்னா டேக் டைவர்ஷன் அப்படின்னு எழுதிருந்தீங்களா அந்த டைவர்ஷன்